நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலோட சில மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல்களும் நடந்துச்சு. அதில் முக்கியமான மாநிலம்னா ஆந்திராவை சொல்லலாம். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் Chandrababu நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி பெருவாரியான தொகுதிகளை ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருந்தாங்க. முன்னாடி ஆட்சியில் இருந்த ஜெகன்மோகன் கட்சியோட ஒய்எஸ்ஆர்பி காங்கிரஸுக்கு இந்த தேர்தல் பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, Chandrababu Naidu தான் ஆட்சி அமைக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் நான் திரும்பவும் சட்டமன்றத்துக்குள்ள வந்தேன்னா சிஎம்ஆ தான் வரவேன்னு சபதம் ஏற்றுக்கிட்டாரு, அதன்படியே இப்போ சிஎம்ஆ சட்டமன்றத்துக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கும்போது Chandrababu அவர்களோட ஆட்சி இப்போ எப்படி வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னா புல்டோசர் கலாச்சாரம் மூலமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் தெலுங்கு தேசம் கட்சி எப்ப ஆட்சிக்கு வந்ததோ அப்பவே அவருடைய தொண்டர்கள் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட தொண்டர்களை வம்பிழுக்கிறதும் புடிச்சு அடிக்கிறதும் பொருட்களை வாகனங்களை சேதப்படுத்துறதுமா பல அராஜக செயலையும் ஈடுபட்டுறதா பார்க்க முடிஞ்சது. இதை பார்த்துட்டு தான் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களே எங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டரோட உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே அறிவிச்சிருந்தாரு. அடுத்து ஜெகன்மோகன் ரெட்டியோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காவலர்கள் அறை ரோட்டை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை இடிக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்பதான் தெலுங்கு தேசம் கட்சி தங்களுடைய அராஜகத்தை மேலும் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து பெரும் எதிர்ப்பு கிளம்பிச்சு. இந்த நிலைமையில தான் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒய்எஸ்ஆர் கட்சியின் சார்பா அவங்களுடைய புதிய தலைமை அலுவலகம் கட்டப்பட்டு வந்தது. அந்த கட்டடத்தை அஞ்சு புல்டோசர்கள் வச்சு இடிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது, பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்குது. ஆந்திராவுடைய தற்போதைய தலைநகரமாக கருதப்படுற அமராவதிக்கு பக்கத்துல தடேப்பள்ளி அப்படிங்கிற பகுதியில தான் இந்த அலுவலகம் கட்டப்பட்டு வந்தது. இந்த கட்டடம் தான் சட்டவிரோதமா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி புகார்கள் எழுந்தது. இந்த நிலைமையில அந்த கட்டடத்தை அதிகாரிகள் ஆய்வு செஞ்ச நிலையில அந்த கட்டடம் ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு அந்த அதிகாரிகளும் உறுதி செஞ்சாங்க. இதை தொடர்ந்து தான் அந்த அலுவலகம் இடிக்கப்படுகின்றது அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்னன்னா, இப்படி அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க இல்லையா, அதை எதிர்த்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருந்தாரு. ஆனா கேஸ் நடந்துட்டு இருக்கிற நிலையில இப்படி அரசே தன்னிச்சையா முடிவெடுத்து அஞ்சு புல்டோசர்கள் ஒவ்வொரு பக்கமா வச்சு அந்த கட்டடத்தை சுக்குநூறா இடிச்சது தான் மிகப்பெரிய அராஜகமா பார்க்கப்படுது. இந்த சம்பவத்தை கண்டிச்சு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒரு ட்விட்டர் வெளியிட்டிருக்கிறாரு. தன்னுடைய அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையால Chandrababu இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்ட கட்சியோட அலுவலகத்தை புல்டோசர் கொண்டு இடிச்சு சர்வாதிகாரம் மாதிரி நடந்துக்கிறாங்க. இங்க நீதிமன்றத்தோட உத்தரவுகள் புறக்கணிக்கப்பட்டிருக்குது. மாநிலத்துல சட்டமும் நீதியும் முற்றிலும் சீர்குலைஞ்சிருச்சு. ஆந்திராவில தேர்தலுக்கு பின்னாடி வன்முறை சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்த மாநிலத்துல ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த மாதிரி நடவடிக்கைகளே காட்டுது. மேலும் இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் நாங்க அடிபணிய மாட்டோம், நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லியிருக்கிறாரு. முன்னாடியே சொன்ன மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியோட வீட்டின் முன்பக்க கட்டடங்கள் இடிக்கும் போது பெரிய எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பிச்சது. அவங்க என்னதான் ஆக்கிரமிச்சு கட்டியிருந்தாலும் சரி, முறையா நடவடிக்கை எடுக்காம இப்படி ஆட்சிக்கு வந்த உடனே தட்டாலடியே இடிக்கிறதுன்றது அராஜக போக்கு அப்படின்னு கண்டிச்சிருந்தாங்க. இப்போ தலைநகரத்துல கட்டி முடிக்கப்பட்ட கட்சியோட தலைமை அலுவலகத்தை புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கட்சியினரை தாண்டியுமே பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு கட்சிகளுக்கு நடுவில் இருக்கிற முரண்பாடு அப்படிங்கிறது கொள்கை ரீதியா தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி பழிவாங்கல் விஷயத்துல இருக்கவே கூடாது அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பாகவே இருக்குது. அப்படியே கொள்கை ரீதியா எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தாலுமே ஜெகன்மோகன் ரெட்டியும் பிஜேபி லைன்ல தான் இருக்காரு, Chandrababu நாயுடுவும் பிஜேபி கூட்டணியில தான் இருக்காரு. அவங்க கொள்கை ரீதியால அவ்வளவு மாறுபட்டு இருக்கிறது கிடையாது. ஆனாலுமே சொத்துக்கள் சேர்த்துறது, யார் கட்சி பெருசு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இருக்கிற மோதல் போக்கு நீடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஜெகன்மோகன் ஆட்சியில Chandrababu நாயுடுவோட வீட்டை இடிக்கிறது, அவரை கைது பண்றது அப்படின்னு பல நடவடிக்கைகள் தொடர்ந்ததை பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து இப்போ தெலுங்கு தேசம் கட்சியோட Chandrababu naidu ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு முன்பக்கத்தை இடிக்கிறது, இப்போ கட்சியோட அலுவலகத்தை இடிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள இருக்கிற மோதல் போக்கையும் பழிவாங்கும் நடவடிக்கைகளை தான் எடுத்துக்காட்டுது. இவங்களுக்குள்ள இருக்கிற பகையை தீர்த்ததுக்காக அரசு இயந்திரத்தை தவறா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. ஆந்திரான்னு மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு அரசியல் எதிரி அப்படிங்கிறவங்க இருக்கதான் செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போய்கிட்டே தான் இருக்கும். உதாரணமா தமிழ்நாட்டில் கூட ஒரு ஆட்சியில் இருக்கும்போது ஒரு திட்டத்துக்கு பேர் வைப்பாங்க, அடுத்து வேற ஆட்சி வரும்போது அந்த பேரை கூட மாத்துவாங்க. இந்த மாதிரியான மோதல் போக்குகள்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் மக்களுக்கு எதை கன்வே பண்ணுது அப்படிங்கறதா இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆளுங்கட்சி இருந்தா ஒரு எதிர்கட்சி இருக்கத்தான் செய்யும், அதுதான் ஜனநாயகமும் கூட. ஆனா எதிர்கட்சியை எதிர்கட்சியா ட்ரீட் பண்றது, அவங்களுடைய சொத்துக்களை அழிக்கிறது, அவங்க மேல வன்முறையை செலுத்துறதுன்றது முற்றிலும் ஏற்றுக்கூடிய விஷயமா இருக்காது. அது ஓட்டு போட்ட மக்களை அவமதிக்கிற மாதிரியான செயல். ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்களே இவங்களுக்கு ஏன் நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து மக்கள் மத்தியில ஜனநாயகத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதுவும் நீதிமன்றத்துல கேஸ் இருக்கும்போதே இந்த கட்டடத்தை இடிக்கிற வேலையை பாக்குறாங்கன்னா அவங்க ஆக்கிரமிச்சு கட்டியிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில என்னப்பா இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, தொடர்ச்சியா கட்டடத்தை இடிச்சிட்டே இருக்காங்க, என்ன இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற சித்திரத்தை தான் உருவாக்கும். ஆக நீங்க அரசியல் ரீதியா என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா மக்களுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது அப்படிங்கிறத கட்சியினர் உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் Chandrababu naidu மத்திய அரசு ஆட்சியில இப்போ கொஞ்சம் பவர்ஃபுல்லான இடத்துல இருக்கிறாரு, இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. ஆக இது ரெண்டுமே அவருக்கு கூடுதல் பலமா அமையுது. இந்த பலம் தான் அவரை இந்த மாதிரியான வேலைகளை செய்யறதுக்கு தைரியம் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆக ரெண்டு இடத்துலயும் ஆட்சி பொறுப்புல இருக்கிற அவரு மக்களுக்கு எப்படி நல்லது செய்யலாம், மக்களுக்கு எப்படி நலத்திட்டங்களை கொண்டு வரலாம், இல்ல ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டுட்டு இருக்குமே அதை எப்படி கொண்டு வரலாம், ஆந்திராவுக்கு இன்னும் ஒரு நிரந்தரமான தலைநகரம் உருவாம இருக்குது அதை எப்படி நம்ம சீர்படுத்தலாம் அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர புல்டோசர் எங்க கிடைக்கும், கட்டடம் எங்க இருக்குது, போய் இடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்க கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக இந்த மாதிரி பழிவாங்குற நடவடிக்கைகளை விட்டுட்டு மக்கள் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதை உணர்ந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான பழிவாங்கும் செயல்கள் மக்கள் மத்தியில பெருசா கொந்தளிப்பு உள்ளாகும், அதையும் நீங்க கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இவங்களுடைய செயல்பாடுங்கிறது அரசியல் மாண்பையை குலைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு எதிர்ப்பும் கிளம்பி இருக்குது. அந்த எதிர்ப்பை ஏற்றுக்கிட்டு இவங்க கொஞ்சமாச்சும் திருந்துவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.